ஹாய் கைஸ், நான் உங்கள் பிஜி ஆனந்த். இன்றைக்கி பிக் பாஸில் நம்ம அமித்தும் விஜய் பார்வதியும் ஒரு இது ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, இந்த வாரம் கமருதீன் மட்டும் பிக் பாஸ் விட்டுட்டு வெளியே போயிடக்கூடாது, எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காரு கமருதீன், ஸோ இந்த வாரம் எப்படியாவது அவர் இந்த we Bigg Boss வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் எமோஷனலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க மக்களே. ஸோ என்ன எமோஷனல்னால் நமக்கும் கொஞ்சம் தெரியல மக்களே. ஏன்னா திடீர்னு கமருதீன் மேலே அவ்வளோ பாசமானு தெரியல. பட் இருந்தாலும் இந்த வாரத்தில் யார் வெளியே போக போகிறான்னு நமக்கே கொஞ்சம் டவுட்டாக இருக்குது மக்களே. கண்டிப்பாக இந்த வாரம் வெளியே போயிடுவாங்க, ஆனால் யாருன்னு தெரியல. கண்டிப்பாக நம்ம சேனல்லையும் பிஜிஎஸ் அண்ட் டாக்கி சேனலில் கண்டிப்பாக வரும். ஸோ தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம அமித் கிட்ட ரொம்ப எமோஷ்னலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கமருதீன் நான் எது பண்ணாலுமே அவர் என்னை திட்ட மாட்டார், எனக்கு நிறைய சப்போர்ட்டிவ் பண்ணியிருக்கிறாரு, நீ கோவம் மட்டும் படுவான்னு சொல்லிட்டு அடிக்கடி என்னை பார்த்து சொல்லுவார். பட் நான் கோவப்படுற ஒரு நல்ல விஷயம்னு சொல்லிட்டு அவங்க அவர்கிட்ட நான் புரிய வைப்பேன் அப்படி பயங்கரமாக எமோஷனல் ஆகிட்டாங்க நம்ம விஜய் பார்வதி. பட் இருந்தாலும் மக்களே, என்ன எமோஷனல் ஆனாலும் மக்களுடைய தீர்ப்பு கண்டிப்பாக இந்த வாரத்தில் கமருதீன் கூட வெளியே போக வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் யார் வெளியே போக போகிறா அப்படின்னு நமக்கே கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டாங்க நம்ம விஜய் பார்வதி, கமருதீன் வெளியே போயிடுவாரோ அப்படின்னு ஒரு பயத்தினால. ஸோ நெக்ஸ்ட்டில் என்ன வருதுன்னு சொல்லி தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் மக்களே. நம்ம பிஜே சானன் டாக்கி சேனலில் like and share and comment மட்டும் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபரும் பண்ணிருங்க மக்களே. டாடா பாய்.